ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் சூப்பராக இலந்தப்பழம் வேட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். காடு காடாக நாங்கள் வந்து இலந்தப்பழம் தேடி சுற்றிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இலந்தப்பழம் ரொம்ப பிடிக்கும். மரம் எங்கே இருக்குன்னா இப்போ எல்லாமே மரமெல்லாம் வெட்டிட்டாங்கங்க. அதனால நாங்கள் தேடிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. நம்ம போகலாம் பாருங்கள். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த வழியில தாங்க போகணும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கான பாதையாக இருக்குது பாருங்கள். எனக்கு நடந்து போகவே ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஸ்லிப்பானால் இந்த குளத்துக்குள்ள தான் விழுந்து கிடக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். எவ்வளோ புதராக இருக்குது பாருங்கள். நான் பார்த்து தான் போகணும். குளம் வந்து நல்லா பெரிய குளமாக இருக்குங்க. பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க, ஒரு வழியாக இலந்த மரத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டோம் நாங்கள். ஒரு சேறு சகதியுமாக இருக்குது
ಮನುಸಾರ ಮನುಸಾರ ಹೋಗಿ 500 ರೂಪಾಯಿಗೆ ಮಾಡಿ ಕಳ್ಸಿದ್ರು ಪ್ರಶ್ನೆ ಕೇಳಿ ಒಂದು ಮೂಟೆ ಎಳ್ದು துணி கொண்டு ஏறிட்டு அந்த மாதிரி.
பாருங்க. இருக்குதுங்களா காய்? ஐயோ, நிறைய இருக்குது.
ஆவாரம் பூவே அரளினாளா.
இங்கே பாருங்க, இலந்த பழத்தை பார்த்த சந்தோஷத்தில் எங்கள் சித்தி எப்படி பாட்டு பாடுறாங்க பாருங்க.
மாறுத கூட்டு.
பாரு பாருங்க, இழந்த பழம் செக்க செவந்த பழம்.
பாருங்க, எத்தனை இலந்த பழம் பாருங்குதே.
சரி வா போ, ஓய் பொறிக்கணும் வா வா.
ஆ, இங்கே பாருங்க இலந்த பழம்
அதான் எல்லாம் காடை காட்டே பொறிக்கிடுவா.
கமுந்துர மாட்டேன்
எப்படி கிதக்கிற பாருங்க.
ஆ ஓரம் அதனால நான் நீர்னு ஓடிடு.
நீ போ.
எவ்வளோ இலந்த பழம் பாருங்க.
காய் ஐயா கட்டோமான ஒரிக்கொட்டு நாங்கள் மேடில் குக்கின்னு போயிட்டு வாங்க தேர.
இல்லை நீங்கள் அங்கே வேணா வேண்டியதில்லை.
ஆஹா கமுந்திருப்பாமா, இதை பொறிக்கணும். நாங்கள் மாறுதல் திம்பதுக்கு பொறு.
உதுத்து விடு வரிப்பா.
ಉದಪ್ಪ ಬಂದು ತಲ ಬಂದು ಕುಕ್ಕು ಬಾ ನೀ பொறிக்க ಬಾ.
ஆ, நிறைய கிடக்குதா
ஆ பாருங்க, இழந்த பழம் பாருங்க, அப்படியே எப்படி கிடக்குது பாருங்க.
பாருங்க இலந்த பழத்தை
அப்படியே சும்மா அப்படியே பல நாள் தேன் மாதிரி இனிக்குது. ஆ
பொறுக்கு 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 பொறுக்கு.
பாருங்க. இலந்த பழம் எவ்வளோ இலந்த பழம் இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது. ஆனால் குளத்துல வந்து தண்ணி நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த நேர் தண்ணி இருக்குது. இதெல்லாம் இலந்த மரம் தாங்க. எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி இலந்த மரம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சு. ஒரே செடி சத்தியாக இருக்குதுங்க. எப்படி போகிறதுனே தெரியல. அம்மா பாருங்க, ஒரே முள் முள். பின்னாடி பாருங்க குளம். இந்த பையில தான் இலந்த பழம் பொறிச்சிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா வந்து இங்கே ஒரு மரத்தில் உதுப்பி விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. காய் நிறைய கிடக்குதுங்க. ஆனால் சகதியாக இருக்குது, பயமாக இருக்குது தனியாக பொறுக்கிறதுக்கே. இங்கே ஒரே காடாக இருக்குது.
இல்லப்பா மொட்டை மொட்டை தொட்ட தொட்ட காய் எடுத்து நாக்கு காய் ஒருக்குங்க போகலாம்.
பாருங்க, காய் நல்லா பெரிய பெரிய இலந்த பழமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க. ஆனால் எல்லாம் போகலாம் போகலாங்கிறாங்க. பாருங்க,
இதெல்லாம் பையன் முதல்ல மரத்தை அடி தூக்கி திரும்ப நினைச்சிருந்து
நல்லா இனிப்பாக இருக்குங்க இலந்த பழம்.
போட்டுனா 2-3 மூட்டையாகும்.
பாருங்க,
வந்துட்டீங்களா? நான் எல்லப்பாளையத்தோடு சரி சரி.
ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லா இலந்த பழமும் நம்ம பொறிச்சிட்டு பார்க்கலாங்க. இங்கே பாருங்க இலந்த பழம். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இலந்த பழம் கிடைக்குங்களா? கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி டவுனில் இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைக்காது. அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட புளிப்பே இல்லை. மாசமாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இலந்த பழம் வந்து பிடிக்கும். கடைகளில் வந்து விற்பாங்க, வாங்கி சாப்பிடுங்க நல்லா. பக்கமாக இருந்தால் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீங்களாம் தூரம் தூரமாக இருப்பீங்க. பாருங்கள், எங்கள் சித்தி இன்னும் பொறிச்சிட்ருக்காங்க, எங்கள் அம்மாவும் பொறிச்சிட்ருக்குறாங்க. பாருங்கள், சுற்றியும் காடு. எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இலந்த பழமெல்லாம் சூப்பராக நிறைய தேவையான அளவு பொறிச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்குமே தண்ணி தாகம் வந்துருச்சு. எங்கள் சித்தி பாருங்கள்,
இங்கே பாருங்க அந்த பழம் சூப்பராக இருக்குது. வாங்க பொறுக்கலாம். இங்கே பாரு மரத்தை காட்டு. இது
பாருங்க, எல்லாமே இலந்த காய் தாங்க. அத்தனையுமே இலந்த காயாக இருக்குது.
பூரா ஒரு 2 ஏக்கரை 10 ஏக்கராக இழந்த மரமே அப்படி விளைச்சலாம் விளைஞ்சிருக்குது.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு காடு கடந்து கடல் கடந்து வந்து இந்த இலந்த மரத்தை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறோம் நாங்கள்.
வாங்க நீங்களும் பொறுக்கிட்டு போகலாம். தேடி கண்டுபிடிச்சி பொறிக்காச்சு. வாங்க இழந்த பழம் சாப்பிடல, செக்க செவந்த பழம் அப்படியே இங்கே பாருங்க எப்படி பொறிக்கிற பாருங்க. மரத்துலேயே பழுத்த பழம்.
ஆமாம், பாருங்க,
வாங்க சாப்பிட்லாம், நீங்களும் சாப்பிட்லாம் வாங்க. பாருங்க இழந்த காய் கிட்ட புடிறாவதி பாரு, அப்படியே பாரு.
வாங்க, இந்த இருங்க வாரேன். பாருங்க, இலந்த காய் பாருங்க, மரத்து நிறைய எப்படி இருக்குதுன்னு.
எப்படி இருக்கு பாருங்க. செவ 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 செவன்னு பழம் பழுத்து இருக்குது. இந்த முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் இது பிள்ளைகளுக்கு சுற்றியே வந்து போகிற கை காலால் புரண்டி விட்டுக்கிட்டு.
அது எங்கள் அம்மானா வரவே மாட்டேங்கிறாங்க பொறிச்சுக்கிட்டு. நிறைய இருக்குது நிறைய இருக்குது, விட்டுட்டு வர மனசே இல்லைன்ட்டு.
சூப்பராக இருக்குதுங்க. வாங்க நீங்களும் பொறுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம், பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆமாம்,
வாங்க.
இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா குளமாட்டு இருக்குதுங்க.
ஏரி ஏரிக்கரையோர
ஏரிக்கரை. போது போது வா, எல்லாத்துக்கும் தண்ணி தேவைக்குது, போல வா. ஓடியா ஓடியா. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு ஏரி இருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க, இந்த ஏரிக்குள்ளே கூட அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுவுமே இலந்த மரந்தாங்க. தண்ணிக்குள்ளே பூரா இலந்த காய் விழுந்து அப்படியே இலந்த பழம் எல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ளே மிதக்குது. நல்லா பெரிய ஏரி பாருங்க. ஓடிய ஓடிய போகலாம்.
காய் நாலு காய் விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. புத வரை பொறுக்கினாலும் ஆசை வராது. வேட்டிக்கான
சோளக்காற்று வருது, வாங்க போகலாம், பேய் வந்துரு. ஆமாம் பாருங்க, அம்மா பொறுக்கு இலந்த பழத்தை பாருங்க. இது வந்து அம்மா மட்டும் பொரிச்சதுங்க. நான் என் பொரிச்சதெல்லாம் இருக்குது, நான் தனியாக சித்தி தனியாக பொரிச்சதெல்லாம் இருக்குது.
ஒரு மணிக்கு இங்கே வந்துடுவேன் வெளியே வரதுக்கு.
இப்போ அம்மா பொரிச்சது மட்டும் பாருங்கள். அப்படியே குண்டு குண்டாக காய் பாருங்கள், எவ்வளோ இது இருக்குது பாருங்க.
இது இறங்கி அத்தாலே ரோட்டு மேலே நின்று
வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. எங்கள் அம்மாவுக்கு தோட்டத்தை விட்டு வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லை.
மாடு பொறுக்கி
இருந்தாலும் வெயில் வந்துருச்சுங்க, மத்திய நேரமாக இருக்குது. வீட்டுக்கு போகிறோம் நாங்கள்.
காய்
பாருங்க, சித்தி வந்து மூட்டையை கட்டி தலையில் வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நானும் இழந்த காயா இதுலேயும் நிறையா இருக்குதா.
இது பாரு, இது இழந்த காய் பாரு,
மரத்துக்கு மரம் ஆசையாக தான் இருக்குது.
பாரு இழந்த காயா
இங்கே பாருங்க, அடடாடா, இப்போ வரைக்கும் இது தட்டுப்படலையே கண்ணில்.
பாரு. கொரு கொருவா கொரு கொருவா கொரு கொருவா.
ஆஹா, இங்கே பாருங்க எத்தனை காயின்னு பாருங்க.
ஆ எப்படி ஆ கிட்ட போயிடு.
ஆனால் போனால் வலிக்கு விடுது பாருங்க. அப்படியே நீங்களே பாருங்க எத்தனை இழந்த பழம்னு.
இதெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அனுபவம் இந்த மாதிரி பார்த்தீங்களா? பார்த்துருக்க மாட்டேங்க. டபுளில் காசு வாங்கிருப்பீங்க. இதெல்லாம் பட்டிக்காட்டில் இருக்கணுங்கிறது.
ஆமாம், பட்டிக்காட்டில் இருக்கணும்.
கிராமத்தில் இருந்தாலே இதெல்லாம் கிடைக்கும், காசு போடாமல் சாப்பிடலாம்.
ஆ போப்பா, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வாரேன்.
நோகாது நோம்பு போடலாங்கிறாங்களா அப்படி. ஓகே,
காலை கீழே வச்சு பார்த்து போங்கெல்லாம் வலிக்கு விடுது.
இதெல்லாம் இத்து போச்சுமா. இதெல்லாம் கொட்டி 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 கிடக்கு, தண்ணி நின்று எல்லாம் இத்து போச்சு.
ஆ அதான் அதான்.
அந்த மரத்தில் கிடக்குறாங்க. அது நம்ம போன மரம் கூட்டி கூட்டி இந்த மரத்தில் இந்த மரம் அந்த 3 மரத்தில் அள்ளிட்டு போயிட்டு அன்றைக்கி 2 சாக்கு கிடக்கு.
ம் சரி போ.
அதான் அந்த மரத்தில்
இந்த காடே பூரா இழந்த மரந்தே.
எனக்கு போதும் பாப்பனா கிட்டே ரெண்டு ரெண்டு.